அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு மதுரை மாட்டுத்தாவணி சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல கள்ளழகர் அழகா தங்க குதிரையில பச்சை பட்டுடுத்தி வந்து இறங்கியிருக்காரு. அதே மாதிரி சூப்பர் சூப்பரான cotton sarees, Chettinad cotton sarees, Sungudi cotton sarees எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும் உள்ள செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான். நல்ல ரெட்டப்பட்ட பார்டர் கொடுத்துருப்பாங்க. சாரீ மெட்டீரியலும் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் கட்டுற பட்டு சாரீ மாதிரி இருந்தது. மெட்டீரியலும் அந்த பார்டரும் ரொம்ப அழகாக இருந்தது. இன்னைக்கு கஸ்டமர் பார்த்துட்டு இருந்த சாரீஸ் உங்களோட நிறையவே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால செட்டிநாடு காட்டன் சாரீஸும் சுங்குடி சாரீஸும் மிக்ஸ் ஆகி இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நல்ல மாம்பழ கலர் சாரீ இது. இப்போ இந்த கஸ்டமருக்காக போட்டுக்கிட்டு இருக்க சாரீ எல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான். ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய் அப்படின்ற ப்ரைஸில் நிறைய சாரீஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இந்த சாரியும் ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய் தான். பெரும்பாலும் இந்த செட்டிநாடு காட்டன் சாரீஸ், சுங்குடி சாரீஸ்லாம் ப்ளவுஸ் வந்து அட்டாச்சாக இருக்காது. அதனால நான் இதில் ப்ளவுஸ்னு தனியாக எந்த சாரியும் பிரித்து காமிச்சிருக்க மாட்டேன். இந்த சாண்டல் கலர் சாரீ பாருங்கள், நல்ல மெரூன் கலர் பார்டரோடு கொடுத்துருக்காங்க. இதில் உள்ள எல்லா சாரியும் எடுத்து பார்த்துடலாம் கடகடன்னு. இது எல்லாமே ஆயிரம் ரூபாய் ரேஞ்சில் உள்ள செட்டிநாடு காட்டன் சாரீஸ். நல்ல தாளம்பூ டிசைனோட இருக்கு. இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரீ எல்லாமே சுங்குடி சாரீஸ். இன்னைக்கு நியூ அரைவலாக வந்திருந்ததுனால இதை உங்களோட ஃபர்ஸ்ட் எல்லா கலரையும் ஷேர் பண்ணிக்கிறேன். நல்ல எல்லோ கலரில் க்ரீன் பார்டர் கொடுத்துருக்காங்க. க்ரீனில் முந்தானையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் உள்ள எல்லா கலரையும் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பாந்தினி டிசைனில் இருக்கும் எல்லா சாரியுமே. பார்டர் வந்து இப்படி கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. அறுநூற்றி எழுபத்தி ஏழு ரூபா, சிக்ஸ் செவன்ட்டி செவன் ருபீஸ் இந்த எல்லா சாரியும். அழகு கலர் பாருங்க, நல்ல க்ரீனுக்கு காஃபி பொடி அந்த மெரூன் இருக்கும்ல அந்த கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க.
இது செக்டு பேட்டர்னில் உள்ள செட்டிநாடு காட்டன் சாரீ. இதை மாதிரி நிறைய கலர்ஸ் இன்னைக்கு கஸ்டமர்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கஸ்டமருக்காக எடுத்து போட்டுட்டு இருந்த சாரீ தான். இந்த க்ரீன் கலர் சாரீ பாருங்க, கங்கா ஜமுனா பார்டர் மாதிரி. இது ரெண்டு பக்கம் ரெண்டு கலர்ல பார்டர் இருக்கும் பாருங்க. பார்டருமே அது மூணு கோடு கொடுத்துருக்காங்க, ரெட்டப்பட்ட பார்டர் இல்லை, இது அதுலேயும் வித்தியாசமா இருந்தது. இந்த சாரியோட ரேட்டு ஆயிரத்தி எழுபத்தி மூணு ரூபாய். ரெண்டு பக்கம் வேற வேற பார்டர் இருக்கா? ஸோ அதுலேயே நிறைய கலர்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. இந்த எல்லோ கலர் சாரீ அழகாக இருந்தது. ஏன்னா இதில் ஜரி பார்டர் இல்லாமல் ஃபுல்லாக அந்த த்ரெட்டிலே பார்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்ல எல்லோ கலருக்கு அழகான க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நூற்றி முப்பது ரூபாய் தான் இந்த சாரியுமே. சாரி ஃபுல்லாகவுமே அந்த க்ரீன் கலர் புட்டா வந்துடுது. இது வந்து ராணி சாரி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ராணி சுங்குடி, அந்த சாரி தான். நல்லா ருத்ராட்ச பார்டரோடு இருக்குது பாருங்க. எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய். நார்த் இந்தியன் கஸ்டமர் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. ஸோ அதனால அவங்க நம்ம மதுரையோட சுங்குடி சாரீஸ் அப்புறம் செட்டிநாடு சாரீஸ் எல்லாம் ரொம்ப விரும்பி எடுத்துகிட்டு இருந்தாங்க. நிறைய சாரீ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஷேர் பண்ணிக்கிட்ட சாரீஸ் தான் இது எல்லாமே. அவங்களுக்கு தமிழ் தெரியாதுன்றதுனால அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்த என்ன பிடிச்சிக்கிட்டாங்க அவங்க. ஓகே, அவங்களுக்கு நிறைய சாரீ செலக்ட் பண்ணி கொடுத்த மாதிரியும் ஆச்சு, நம்ம அப்படியே வீடியோ எடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்ட மாதிரியும் ஆச்சு. ஸோ ரெண்டு வேலையும் ஒரே நேரத்தில் எனக்கு முடிஞ்சுது. ஸோ இதெல்லாம் சுங்குடி காட்டன் சாரீ தான். நல்ல ஒரு யானை பார்டர் போட்டிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் பக்கத்தில் இருந்த சாஃப்ட் காட்டன் சாரீஸ். செம்ம சாஃப்டாக இருந்தது இந்த saree. Thousand five hundred six hundred அந்த ரேஞ்சில் வருது இந்த சாஃப்ட் காட்டன் சாரீஸ் எல்லாம். அவங்க செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்காங்க. இந்த க்ரீன் அண்ட் க்ரீன் ரொம்ப அழகாக இருந்தது. இதையும் அவங்களுக்காக செலக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. இதெல்லாமே செட்டிநாடு காட்டன் சாரீஸ் தான்.
சுங்குடியில் அவங்க எல்லோ கலரில் மெரூன் கலர் பார்டர் வச்ச சாரீ வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே தேடிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு நிறைய எல்லோ கலர் சாரீ காமிச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் rani sarees. இது எல்லோ கலரில் மெரூன் பார்டர் தான். பட் அவங்க கேட்ட அந்த டிசைன் பார்டர் வந்து இல்லை. ஸோ அதனால் அவங்க இதில் வேறு ஏதாவது செலக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. இது நம்ம அதை அப்போ பார்த்தோம்ல அதே சாரீ தான். அறநூற்றி எழுபது ரூபாய் சாரியோட ரேட்டு. இதுவும் ரொம்பவே ட்ரெடிஷ்னலான சுங்குடி காட்டன் சாரீ தான். குட்டி குட்டி அந்த பாந்தினி டிசைன் போட்டிருக்கோம், ஒரு டாட் டாட்டா. அது ஒரு டார்க் மெரூன் கலரில் இருக்கும் அந்த டாட்ஸ் எல்லாம். இந்த சாரீ ஒரு பெரிய பார்டர் இருக்கக்கூடிய அன்னம் பார்டர் இருக்கக்கூடிய இந்த சாரீ எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு ரூபாய். இது ஐநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய் ரேஞ்சில் உள்ள சுங்குடி காட்டன் சாரீ. ஸோ இன்னுமே நிறைய எல்லோ கலர் சாரீ காமிச்சிட்டு இருந்தாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா எல்லோவில் க்ரீன் கலர் பார்டர் உள்ள சாரீ. இந்த சாரியோட ரேட்டு ஆயிரத்தி இரநூறு ரூபாய் ரேஞ்சில் வருது. இந்த சுங்குடி சாரீ எண்ணூற்றி பதினஞ்சு ரூபாய். நெக்ஸ்ட் ஒரு செக்டு பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த சாரீ எழுநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். இது ஒரு செட்டிநாடு காட்டன் சாரீ. ரொம்ப அழகா அந்த பாக்கு மெரூன்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் ட்ரெடிஷ்னலாக அந்த கோல்டன் கலர் பார்டர், அதாவது ஜரி பார்டருக்கு கீழே சின்னதாக ஒரு ஜம்பிள்டு பார்டர் இருக்கும். இந்த சாரியை நமக்காக பிரித்து காட்டுறாங்க. இந்த சாரீ தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ரூபாய். பாடி ஃபுல்லாவுமே முந்தானையிலையும் அந்த குட்டி குட்டி ஒரு ஜரி டிசைன் வந்துடுது. சூப்பரான ட்ரெடிஷ்னலான செட்டிநாடு காட்டன் சாரீ. இதெல்லாம் நூல் காட்டன்னு சொல்லுவாங்க. அந்த pure cotton saree two thousand rupees ரேஞ்சில் இருக்கக்கூடிய சாரீ. இங்கே ஒரு பாட்டிமா பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க, அந்த சாரீ தான்.
எல்லாமே செம அழகாக தாளம்பூ டிசைன்ஸ்ல எல்லாம் இருந்த சாரீ. அந்த பார்டருக்கு மேலே பாருங்க, அந்த த்ரெட்லேயே தாளம்பூ டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ், காட்டன் சாரீஸ் எல்லாம் வாங்குறதுக்கு நம்ம சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Daily traditional and new arrival sarees எல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாம் உடனே உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.